சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். மத்திய மாநில அரசால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு தமிழ் இளைஞனின் மனசாட்சியாய் பேசுகிறேன். PETA, People for Ethical Treatment of Animals, American organization based out of Virginia. தமிழர்களுக்கு எத்திக்ஸ் சொல்லிக் கொடுக்கும் அளவிற்கு அமெரிக்கர்களுக்கு திடீரென்று தகுதி எங்கிருந்து வந்தது? அருகதை எங்கிருந்து வந்தது? அமெரிக்கர்களின் வரலாறு என்பது வெறும் 10,000 50,000 ஆண்டுகள் சம்பந்தப்பட்டது. தமிழர்களின் வரலாறு பற்றி தெரியுமா? தமிழனின் வரலாறு என்பது 17 லட்சம் ஆண்டுகள் தொன்மை வாய்ந்தது. இந்த உலகத்திற்கே கலை, கலாச்சாரம், பண்பாடு, அறிவியல், அரசியல் கற்றுக் கொடுத்தது நாங்கள். நாங்கள் எங்கள் காளைகளை எப்படி நடத்துவது என்று நீ எங்களுக்கு விதிகள் விதிக்கிறாயா? ஆங்கிலேய அறிவியலுக்கு புலப்படாத எத்தனையோ விஷயங்களை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் செய்து முடித்தவர்கள் நாங்கள். ஆனால் இன்று சப்ஜெக்ட் 1, சப்ஜெக்ட் 2, சப்ஜெக்ட் 3 என்று ஆங்கிலேயன் வகுத்து வைத்த பாடத்தை அப்படியே மனப்பாடம் செய்து கொண்டிருக்கிறோம். இதை செய், அதை செய், இது சரி, இது கெத்து என்று அவன் சொல்ல சொல்ல tea, coffee, pizza, burger, Coke, பாக்கெட்டில் அடைத்து வைக்கப்பட்ட பால் ஆகிய அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொண்டோமே. அதற்கு கிடைத்த பரிசு diabetes, hypertension, obesity, cancer, pineal gland calcification, அதாவது மூன்றாவது கண் திறவாமை. நம் தமிழ் சித்தர்களின் அஷ்டமா சித்திகளுக்கும் தமிழர்களின் ஞானத்திற்கும் அடிப்படையே அதுதான். அழகாய் திட்டமிட்டு தமிழ் இனத்தையும் மனித இனத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்துக் கொண்டு வருகிறார்கள். தமிழ் இனமே அழிந்து விட்டது ஸ்ரீலங்காவில். நம் இனம் அழிந்தது, நம் பண்பாடு அழிந்தது, நம் கலாச்சாரம் அழிந்தது. இன்று இங்கு நடத்தப்படுகின்ற போராட்டம் jallikattu என்ற ஒரே ஒரு தமிழ் கலாச்சாரத்திற்காக நடத்தப்படுகின்ற போராட்டம் மட்டுமே கிடையாது. இத்தனை வருடங்களாக எங்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கும் அத்தனை அந்நியத்திற்கும் எதிரான போராட்டம் இது. அருகதையே இல்லாத ஒரு ஆங்கில ஆர்கனைசேஷனுக்காக இத்தனை கோடி மக்களின், இத்தனை கோடி தமிழர்களின் கோரிக்கையை அலட்சியம் செய்த அரசு. அது இருந்தும் என்ன பயன்? அடங்குவதும் அடங்கி போவதும் தமிழனின் வரலாற்றிலேயே கிடையாது. வெள்ளையனுக்கு விடை போக இனியும் நாங்கள் தயார் கிடையாது. வெறும் வேடிக்கைகளுக்கும் கேளிக்கைகளுக்கும் பண லாபத்திற்கும் மயங்கி போன தமிழன் கடந்த சந்ததியினராக இருக்கட்டும். திரைகடலோடி திரவியம் தேடினும் நுனிநாக்கில் ஆங்கிலம் பேசினும் 17 லட்சம் ஆண்டுகளாக எங்கள் அணுக்கள் சேமித்து வைத்திருக்கும் தமிழன் என்ற உணர்ச்சியை ஒருபோதும் உறங்க விட மாட்டோம். தமிழ் கலாச்சாரம் காப்போம். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நன்றி.